இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ். குபேரா அப்படின்ற திரைப்படம் dhanushுடைய நடிப்பில் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரீசெண்டாக இந்த படத்துடைய ஷூட்டிங்கில் dhanush அண்ட் நாகார்ஜுனா இவங்க ரெண்டு பேருக்கான அந்த ஃபைட் சீக்வன்ஸும் ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஹீரோயின் ரஷ்மிகா மந்தனா. இந்த படத்தை ஓவராலாக முடிச்சுட்டு dhanush அடுத்து அவருடைய ஹிந்தி படத்துக்கும் அண்ட் அடுத்து அவருடைய லைனப்பில் இருக்க இளையராஜாருடைய பயோபிக் இதுலேயும் தான் நடிக்க போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் ரயான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அவருடைய பிறந்தநாளை ஒட்டி ரிலீஸ் ஆக போகுதுன்றத நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது. அதுக்கப்புறம் அவருடைய டைரக்ஷனில் இன்னொரு ஒரு திரைப்படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோவம், அந்த படத்தையும் இந்த வருஷமே ரிலீஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் சியான் விக்ரம் அவருடைய வீர தீர சூரன் இந்த படத்துடைய டேரக்டர் ரீசெண்ட் டைம்ஸில் சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்துல வந்து twenty to thirty percentage of work முடிஞ்சிருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பிரதீப் ரங்கநாதனோட அடுத்த திரைப்படம் டிராகன் சொல்லிட்டு கண்டிப்பாக மமிதா பைஜு தான் இந்த படத்தோட ஹீரோயினாக இருப்பாங்க. இப்போ அவங்கள கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த படத்தோடைய ஷூட்டிங் செப்டம்பர் பதினேழாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அண்ட் டாக்ஸிக் உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்தில் வந்து ஃபீமேல் லீடா கியாரா அத்வானி நடிக்கிறாங்க. யாஷோடைய அக்காவா நயன்தாரா நடிக்கிறாங்க. யாஷுக்கு வில்லியா ஹுமா குரேஷி நடிக்கிறாங்க. இவங்க இதுக்கு முன்னாடி வலிமை படத்துல கூட அஜித் அவர்களோட பேரப் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துடைய ரிலீஸை பத்தாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு நடுவில் யாஷ் நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எக்ஸாம்பிள் அவர் கேஜிஎஃப் த்ரீ வெயிட்டிங்ல இருக்கு. இன்னொரு பக்கம் ரீசெண்ட் டைம்ஸ்ல ராமாயணா அப்படின்ற ப்ராஜெக்ட்ல வில்லனா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்படி ஒரு லைன் அப்ஸும் அவர் வச்சிருக்காரு. அண்டு ஜூனியர் என்டிஆர் அடுத்து பிரசாந்த் நீல் கூட கை கோர்த்திருக்காரு. இப்போ அந்த ப்ராஜெக்டோடைய ஷூட்டிங் தான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எப்போனா ஆகஸ்ட் மாசத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த படத்துக்கும் அவங்க டிராகன் அப்படின்ற டைட்டில் தான் வச்சிருக்காங்கனால இந்த படத்தோடைய டைட்டிலை மாற்ற போறாங்களா இல்லை பிரதீப் ரங்கநாதனுடைய படத்தோடைய டைட்டிலை மாற்ற போறாங்களான்னு சொல்லிட்டு, பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த படத்தோடைய டைட்டிலை மா மாற்ற போறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த படம் கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கண்ட்ரீஸ்ல ரிலீஸ் பண்ணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோடைய ஹீரோயின் ரஷ்மிகா மந்தனா. இந்த படத்தை ப்ரொடக்ஷன் பண்ண போகிறது Mythri movie makers and junior என்டிஆரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த படத்தையும் ரெண்டு பார்ட்டுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆர் ரஞ்சித்துடைய டைரக்ஷன்ல முழுக்க முழுக்க ஒரு பயங்கரமான கேங்ஸ்டர் படம் ரெடியாக போகுது. இந்த படத்தோடைய ஹீரோவா அட்டகத்தி தினேஷ் நடிக்க போறாரு. இந்த படத்தோடைய வில்லனா arya நடிக்க போறாரு. இதை தாண்டி இந்த படத்தோடைய மொத்த ஷூட்டிங்குமே நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள முடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. சிலம்பரசனுடைய ஐம்பதாவது திரைப்படம். இந்த திரைப்படத்துடைய சூப்பரான டைரக்டரா யார் இருக்க போறாங்கன்னா அஸ்வத் மாரிமுத்து. இவர் இதுக்கு முன்னாடி ஓமை கடவுளே அப்படின்ற படம் பண்ணியிருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸ்ல கூட பிரதீப் ரங்கநாதன் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அஸ்வத்துடைய டைரக்ஷன்ல simbu தான் நடிக்க போறாரு. இந்த படம் தான் simbuவுடைய ஐம்பதாவது திரைப்படமா இருக்க போகுது. இது மட்டும் இல்லாம simbuவுடைய நாற்பத்தி எட்டாவது படம் இருக்குல்ல, அந்த படத்துக்கு அப்புறமா simbu ஒரு படம் பண்றாரு அவருடைய டைரக்ஷன்ல. அந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா. இந்த ஐம்பதாவது படத்துக்கும் யுவன் சங்கர் ராஜா தான் மியூசிக் பண்ண போறாங்கன்னு ஒரு டாக்ஸ் இருக்கு.
Jailer Part two இப்போ வரைக்குமே இந்த படத்துடைய டைட்டில்ன்றது ஹுக்கும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஜெயிலர் பார்ட் ஒன்லேயே வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், நந்தமுரி பாலையா பாலையா அவர்கள் நடிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்டிருந்தார் நெல்சன் அவர்கள். பட் ஒரு சில காரணங்களால் அது நடக்கலை. இந்த பார்ட் டூவில் அவருக்கு மிக முக்கியமான கேரக்டர் இருக்குது அப்படின்ற மாதிரி டாக்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இந்த பார்ட் டூவில் பாலையா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.